ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. மகா கணபதியே நமஹ. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது செப்டம்பர் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பானுசப்தமி என்று சொல்லக்கூடிய மிகவும் உன்னதமான அரிதான ஒரு புண்ணிய காலம் வரப்போகின்றது. இந்த பானு சப்தமியானது சூரிய கிரகணத்திற்கு சமமான ஒரு புண்ணிய காலம் அப்படின்னு சாஸ்திரங்களும் பெரியவர்களும் நம்மளுக்கு எடுத்து சொல்கிறாங்க. இது ஏன் அரிது அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த வருஷம் பிறந்து ஒன்பது மாதங்கள் ஆயிடுச்சு. ஆனாலுமே நம்மளுக்கு சந்திர கிரகணம் ஒரே ஒரு முறை தான் வந்திருக்கு. இன்னும் நாம் இந்த வருஷத்தில் சூரிய கிரகணத்தை இன்னும் பார்க்கல. பல மாதங்கள் ஆகிறது நம்ம சூரிய கிரகணத்தை பார்த்தே. அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த கிரகணங்கள் நாம் கண்கூடாக பார்க்கறது வந்து ஒரு மிக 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 அரிதாகத்தான் நாம் கண்கூடாக பார்க்கிறோம் இல்லையா? அதுபோல் இந்த சூரிய கிரகணங்கள், சந்திர கிரகணங்கள், அப்புறமா இந்த பானு சப்தமி என்னக்கூடிய புண்ணிய நாட்கள் வந்து மிக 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 அரிதாகத்தான் எப்போவோ ஒரு தடவை தான் நம்மளுக்கு வாய்க்கப்பெறும், நம்மளுக்கு அந்த புண்ணிய காலம் கிடைக்கும். அப்படி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழப்போகும் இந்த பானு சப்தமி புண்ணிய தினத்தை தவற விடாமல் புண்ணிய காரியங்கள் என்னென்ன செய்யணும், அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முக்கியமாக இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், பானு சப்தமி போன்ற நாட்களில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மிகவும் ரொம்ப நேரம் தூங்குறது. முக்கியமாக இந்த கிரகண காலங்களில் தூங்கவே கூடாது. இறைவனுடைய திருநாமங்களை ஜபிக்க வேண்டும், புகழ் பாட வேண்டும். தேவாரம், திருவாசகம், வேதம் தெரிஞ்சவங்க வேதம் சொல்லலாம், திருமறைகள், இதெல்லாமே நம்ம வந்து பாராயணம் செய்ய வேண்டும். அதே போல் இந்த பானு சப்தமி புண்ணிய தினத்திலே நாம் என்னென்ன பாராயணங்கள் அல்லது சிரவணம் என்னக்கூடிய காதால கேட்கக்கூடியது என்னென்ன விஷயங்கள் கேட்கணும், என்னென்ன பூஜைகள் செய்யலாம், என்னென்ன தானங்கள் செய்யலாம், இவை செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த பானு சப்தமி அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பானு அப்படின்னா சூரியன் அப்படின்னு அர்த்தம். சூரியனுக்கு சம்ஸ்கிருதத்தில் ஒரு பெயர் பானு அப்படின்னு பெயர், பிரகாசமானவர் அப்படின்னு. அப்படி சூரியனுக்கு மிக மிகவும் உகந்த உன்னதமான ஒரு திதி அப்படிங்கிறது சப்தமி. என்றைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமையும் சப்தமி திதியும் சேர்ந்து வருகின்றதோ அன்றைய தினம் பானு சப்தமி புண்ணிய காலம் என்று சொல்லப்படுகிறது. இது வந்து நமக்கு கிடைக்கப்பெறுகின்ற மிகவும் அரிதான உன்னதமான ஒரு புண்ணிய காலம் அப்படிங்கிறத நாம் மறக்கவே கூடாது. இப்பொழுது அந்த பானு சப்தமி அன்று என்னென்ன புண்ணிய காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலிலே அந்த பானு சப்தமி அன்று ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்ய வேண்டும். உபதேசமானவர்கள், தெரிந்தவர்கள் பாராயணம் செய்யலாம். இல்லை அப்படின்னா காது கொடுத்து கேட்கலாம். யூடியூப்ல இல்லைன்னா மற்ற இடங்கள்ல நீங்கள் தேடினீங்கனாவே ஆதித்ய ஹிருதயம்னு போட்டாவே வரும். அதை காது கொடுத்து கேட்கலாம். இது வந்து மிகவும் உன்னதமான, மிகவும் உயர்ந்த ஒரு உபதேசம். இதை யாருக்கு பண்ணுறா அப்படின்னா அகஸ்திய முனி, தமிழ் முனியான குருமுனி என்று சொல்லக்கூடிய அகஸ்திய முனி வந்து ராமேஸ்வரத்தில் ஸ்ரீராமச்சந்திரனுக்கு உபதேசம் பண்ணுறார். ஏன் அப்படின்னா ஸ்ரீராமர் வந்து கடல் கடந்து போக முடியல, வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற ஒரு கலக்கத்தில் இருக்கும் பொழுது சூரியனை நினைத்து இந்த துதியை பாடு அப்படின்னு அகஸ்தியர் ஸ்ரீராமருக்கு வந்து உபதேசம் செய்யக்கூடிய ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணமோ அல்லது சிரவணம், அதாவது காது கொடுத்து கேட்பது நல்ல ஒரு பலனை தரும். அடுத்து தானங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோதுமை, நல்ல முழு கோதுமை தானியம் இருக்கு இல்லையா, அந்த கோதுமையோட கொஞ்சம் தட்சிணை உங்களால் இயன்ற அளவுக்கு கொஞ்சம் பணத்தை வச்சு ஏதாவது ஒரு கோவிலில் சுவாமியை நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த தட்சிணையோட கோதுமை நெல்லை வந்து நம்ம கோவிலுக்கு தானம் செய்யணும். இல்லை அப்படின்னா கட்டி வெல்லம், ஒரு உருண்டை வெல்லம், தூள் தூளாகவோ பொடி பொடியாகவோ இல்லாமல் ஒரு முழு வெல்லம், எத்தனை வெல்லம் வெள்ளக்கட்டிகள் உங்களால் முடியறதோ அத்தனை வெல்லங்கள் வாங்கி அதே போல் தட்சிணையோட கோவிலுக்கு நம்ம தானம் தரணும். இல்லை வெல்லம் வெல்லத்தோடு சேர்த்து கோதுமையும் நாம் தட்சிணையோட கோவிலுக்கு தானம் தரலாம். இது கோவிலில் செய்ய வேண்டியது. வீட்டில் என்ன செய்யலாம் அப்படின்னா கோதுமையை வந்து நம்ம இடித்து கொள்ள வேண்டும். முதல்ல வந்து கோதுமையை ரவையாக இடிச்சுட்டு அது கூட வந்து நம்ம வெல்லத்தை சேர்த்து சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறோமோ நெ அரிசியில் அதே போல் கோதுமை சக்கரை பொங்கலாக செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். கோதுமை மற்றும் வெல்லம் அப்படிங்கிறது வந்து சூரியனுக்கு மிகவும் பிரீத்தியானது, சூரியனை திருப்திப்படுத்தக்கூடிய சூரிய பகவானை. ஆகையினால இந்த கோதுமை மற்றும் வெல்லத்தை தானம் செய்வது, ஆதித்ய ஹிருதயத்தை கேட்பது, ஆதித்ய ஹிருதயம் மட்டுமே இல்லாமல் நம்ம தமிழில் சூரியனை துதிக்கக்கூடிய, சூரிய பகவானை துதிக்கக்கூடிய என்னென்ன ஸ்தோத்திரங்கள் இருக்கோ அத்தனையும் உங்களுக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்கள் பாராயணம் செய்யலாம். நவகிரகத்தை சுற்றி வரலாம். இந்த மாதிரி சூரியனை பிரீத்தி செய்யக்கூடியதாக உங்களுக்கு என்னென்ன தோன்றதோ அது எல்லாமே செய்யலாம். ஆனால் இது வரைக்குமே போதுமானது. அதாவது ஆதித்ய ஹிருதய பாராயணம் செய்வது, தெரியாதவர்கள் காது கொடுத்து கேட்பது, கோதுமை வெல்லத்தை தானம் செய்வது, வீட்டிலே வந்து கோதுமை ரவையில் சக்கரை பொங்கல் செய்து சூரியனை மனதார தியானித்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்வது, இதுவே மிக சிறந்த பலனை தரும். இவ்வாறு நம்ம பூஜைகள், தானங்கள், இந்த மாதிரி நெய்வேத்தியங்கள் செய்வதனாலே நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகின்றன என்பதை இப்போ பார்ப்போம். ஒரு செயல் அப்படின்னு செய்யறோம் அப்படின்னா அதற்கான பலன் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும். ஆகையினால நம்ம மேற்கூறிய இந்த செயல்கள் எல்லாம் செஞ்சால் என்ன பலன் அப்படிங்கிறத இப்பொழுது பார்ப்போம். இப்படியெல்லாம் செஞ்சோம்னா முதல்ல நமக்கு கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா பகவான் சூரிய நாராயணனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எது செய்தாலுமே நம்ம வந்து இறைவனுடைய பாத்திரத்திற்கு நாம் ஆளாக வேண்டும், அவனுடைய கருணைக்கு நாம் ஆளாக வேண்டும் அப்படின்னா எந்த ஒரு புண்ணிய பலனையும் நாம் செய்ய வேண்டும். அதனால தான் எது செஞ்சாலுமே கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிறது கடைசியில் நம்ம முடிக்கிறோம். முதல்ல எல்லா அனைத்திற்கும் ஒரு முத்தாய்ப்பாக நம்மளுக்கு சூரிய நாராயண பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அடுத்தது என்ன அப்படின்னா இந்த வருடம் வரக்கூடிய பானு சப்தமியானது பித்ருபக்ஷம் என்று சொல்லக்கூடிய மகாலய பட்சத்திலே வருகிறது. அதுவும் மத்திய தினமான மகாலய பட்சம் பதினஞ்சு பதினாறு நாள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதற்கு மத்திய தினமாக இருக்கக்கூடியது வந்து அஷ்டமி அப்படின்னக்கூடியது, மகா அஷ்டமி, மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படி மத்தியாஷ்டமி தினத்திலே வரக்கூடியதான இந்த பானுசப்தமி அன்று சூரிய நாராயணரை உத்தேசித்து நாம் விரதங்கள், ஸ்தோத்திரங்கள், பூஜைகள், தானங்கள் இவைகள் எல்லாமே செஞ்சோம் அப்படின்னா அது வந்து பித்திருக்களுக்கும் பிரீத்தியாக அமையிறது. யாராவது வந்து பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா, இல்லைன்னா நம்மளுக்கே தோன் தோன்றதாக இருந்தால் சூரிய நாராயணனுடைய பிரீத்திக்காக நம்ம அந்த தானங்கள், பூஜைகள் எல்லாமே செய்கிறோம் அப்படின்னா பித்ருதோஷம் நிச்சயமாக நிவர்த்தியாகும். இன்றைய தினம் நம்ம மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியதான மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக ஒரு உன்னதமான தினம். அப்படி பித்ருதோஷங்கள் நீங்குவதற்கான மிக உன்னதமான தினமாக இருக்குது. அடுத்தது வந்து கண்ணோய்களுக்கு மிகவும் தீர்வாக இருக்கிறது. கண்ணோய் மாத்திரம் இல்லை, அனைத்து உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இந்த விரதம், பூஜை, தானங்கள் வந்து தீர்வாக அமையிறது. ஏன் அப்படின்னா சூரிய நாராயணர் தான் பகவான் சூரியனை தான் ஜெகதேக சக்ஷுஷே அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா வந்து உலகத்திற்கே கண்ணை போன்றவர் சூரியன் அப்படிங்கிறது. என்னென்ன நடக்கிறது அப்படிங்கிறது சூரியன் மற்றும் சந்திரனுக்கு நிச்சயமாக தெரிஞ்சுட்டே இருக்கும். எந்த சுவாமிக்கு அர்ச்சனை செய்தாலுமே சோம சூர்யாக்னிலோச்சனா யனமஹா அப்படின்னு கூடிய ஒரு நாமா அதில் வந்துடும். என்ன அப்படின்னா இறைவனுக்கு முக்கண் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு கண் சூரியன், ஒரு கண் சோமன் என்னக்கூடிய சந்திரன், இன்னொரு கண் வந்து அக்னி நெருப்பு. இந்த மூன்றும் இல்லாத சமயங்களே கிடையாது. சூரியன் இருப்பார் பகலில், ராத்திரியில் வந்து சந்திரன் இருப்பார். அதோட அக்னி உஷ்ணம் அப்படிங்கிறது வந்து சீதோஷ்ணம் அப்படிங்கிறது இல்லாத இடம் பொழுது அப்படிங்கிறதே இல்லை அப்படின்னு ஆகிறது. அப்படி உலகத்திலே அனைத்திற்கும் கண்ணாக இருக்கக்கூடிய சூரிய நாராயணரை அன்றைக்கு பிரீத்தி செய்தோமையானால் கண் நோய்கள் தீரும். மிகவும் முக்கியமாக கண் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கக்கூடிய கண் மாத்திரம் அல்லாமல் கலைகள், அனைத்து விதமான கலைகளையும் குறிக்கும். அதோட ஜோதிட சாஸ்திரங்களுக்கு எல்லாமே அதிபதி இந்த சூரிய பகவான் தான். ஜோதிஷாம் பதையே நமஹா அப்படின்னு சொல்லக்கூடியது ருத்ரத்தில் வர்றது. அதே போல் வந்து ஆதித்ய ஹிருதயத்திலேயும் வந்து ஜோதிஷ கலைக்கு அதிபதி சூரியன் தான் அப்படின்னு அகஸ்திய முனி வந்து ஸ்ரீராமருக்கு உபதேசம் செய்கிறார். அப்படி இந்த சூரிய நாராயணர் பூஜை செய்யும் பொழுது, தானங்கள் செய்யும் பொழுது ஜோதிட கலைகளி ஜோதிட கலையிலையுமே நாம் வந்து வல்லுநராகலாம். அதோட அரசாங்கம், அதிகாரிகள் போன்ற ஒரு உயர் அதிகாரிகளினுடைய ஒரு ஆலோசனைகள், நாம் சொல்கிற ஆலோசனைகள் அவர்கள் கேட்கறது, நம்மளுக்கு அவர்கள் வந்து அனுகூலமாக இருக்கிறது எல்லாமே சூரியனை பொறுத்தது தான். இப்படி அரசாங்கத்தின் மூலமாக நமக்கு அனைத்து ஆதரவுகளும் கிடைக்கணும், நம்மளுடைய உயர் அதிகாரிகள் நம்மளுடைய நமக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த பானு சப்தமியை நிச்சயம் உபயோகம் செய்து கொள்ள வேண்டும். மேற்கூறிய பூஜைகள், சிரவணங்கள், ஸ்தோத்திரங்கள், தானங்கள் இது எல்லாத்தையுமே செய்து சூரிய நாராயண பகவானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். மீண்டும் ஒரு பதிவிலே சந்திப்போம். ஹரிஹி ஓம்.